Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமணமும் பௌத்தமும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம ஹிஸ்டரியில் என்னென்ன டாபிக் பார்த்துருக்கோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம், அதில் தொடர்ந்து வேதகால நாகரிகம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சமணமும் பௌத்தமும். சரிங்களா? அந்த சமண மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா மகாவீரர். சரிங்களா? பௌத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா புத்தர். சரிங்களா? இந்த சமண மதம் இந்தியா அளவில் எல்லா இடத்துலையுமே பரவி இருந்துச்சு. இந்த பௌத்த மதம் வேர்ல்டு லெவலில் எல்லா இடத்துலையுமே பரவி இருந்துச்சு. சரிங்களா? இந்த சமண மதத்தான சான்று நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா அங்கங்கள். இதோட இலக்கிய சான்று அங்கங்களில் பார்க்கலாம். பௌத்த சமயத்தோட சான்றுகள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா திரிபிடகம் ஜாதகம் பார்ப்பது. சரிங்களா? இந்த சமண சமயம் இந்த சமண சமயம் ஃபஸ்ட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்வேத காலம். பின்வேத காலத்தில் ஜாதி அடக்குமுறை அதிகமாக இருந்துச்சு. அதை நான் தொடர்ந்து வந்தது தான் சமண சமயம். இது ஒரு ஆறாம் நூற்றாண்டு அந்த சமயத்தில் வந்துருக்கும். சரிங்களா? அந்த ஆறாம் நூற்றாண்டை நம்ம ஆன்மீக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். நட்சத்திரங்களின் மலை அப்படின்னு வில்டூரன் அப்படிங்கிறவங்களால அழைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சமணம் சமணம் அப்படின்னா ஜினான்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ஜினா இது வந்து சமஸ்கிருத சொல். சரிங்களா? இந்த சமண மதத்தில் மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தரங்கர் இருப்பாங்க. சரிங்களா? இதில் இருபத்தி நாலு தீர்த்தரங்கரையும் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. சரிங்களா? முதல் தீர்த்தரங்கர் முதல் தீர்த்தரங்கர் யார் அப்படின்னா ரிஷபதேவர். சரிங்களா? இருபத்தி நாலாவது தீர்த்தரங்கர். இந்த இருபத்தி நாலாவது தீர்த்தரங்கர் தான் கடைசி தீர்த்தரங்கர். இவர் தான் மகாவீரர். சரிங்களா? இவரை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ மகாவீரர் மகாவீரரோட இயற்பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வர்த்தமானவர். சரிங்களா? இவர் ஃபஸ்ட்டு எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா பீகாரில் வைசாலி என்ற இடத்துல குந்த கிராமத்தில். சரிங்களா? இவரோட பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்தார்த்தர் திரிசலா. சரிங்களா? இவர் அதாவது சமண சமயத்தில் மகாவீரரும் சரி, புத்த சமயத்தில் பௌத்த சமயத்தில் புத்தரும் சரி. சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே ஆரம்ப காலத்தில் ஒரு இளவரசராக தான் இருந்திருப்பாங்க. சரிங்களா? இளவரசர் தான். அதாவது சமண சமயத்தில் உள்ள மகாவீரரும் புத்த சமயத்தில் உள்ள புத்தரும் சரி இளவரசராக தான் இருந்திருப்பாங்க. இவங்க இளவரசராக இருந்ததுக்கப்புறம் அப்படின்னா கைவல்ய நிலையை அடைவாங்க. சரிங்களா? இப்போ அதாவது மகாவீரர் ஆரம்ப காலத்தில் ஒரு இளவரசர் பதவியில் தான் வகிச்சிருப்பார். சரிங்களா? அதை நீக்கிட்டு தான் அதுக்கப்புறம் கைவல்ய நிலையை அடையணும் அப்படின்னு முப்பது வயசில் துறவரம் மேற்கொள்ள சென்றிருப்பார். சரிங்களா? இந்த முப்பது வயசில் பன்னெண்டரை ஆண்டுகள் பன்னெண்டரை ஆண்டுகள் துறவரம் செஞ்சு கைவல்ய நிலையை அடைஞ்சிருப்பார் புத்தர்.
சாரி மகாவீரர். சரிங்களா? இப்போ இந்த சமண சமயத்தில் எத்தனை பிரிவுகள் இருந்துச்சு, மாநாடு எந்த வருஷம் நடைபெற்றுச்சு, அதை தலைமை தாங்கினவங்க யார், இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த சமண சமயத்தில் மொத்தம் இரண்டு மாநாடு நடைபெற்றிருக்கும். சரிங்களா? அதாவது முதல் மாநாடு வந்து முந்நூறாம் நூற்றாண்டுலையும், இரண்டாம் மாநாடு ஐநூற்றி பன்னெண்டாம் நூற்றாண்டுலையும். சரிங்களா? அதில் ஆண்டு கூட நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் ஆனால் கண்டிப்பாக தலைமை தாங்கினவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? முதல் மாநாட்டை தலைமை தாங்கினவர் ஸ்தூலபாகு, இரண்டாவது மாநாட்டை தலைமை தாங்கினவர் தேவர்தி சமண சர்ணமா. சரிங்களா? இந்த முதல் மாநாடு பஞ்சாபில் பாடலிங்கிற இடத்துல நடைபெற்றிருக்கும். இரண்டாவது மாநாடு குஜராத்தில் வல்லபி அப்படிங்கிற இடத்துல நடைபெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ இதில் முதல் மாநாட்டில் சமணம் வந்து இரண்டு பிரிவாக பிரியும். சரிங்களா? முதல் மாநாட்டில் சமணம் ரெண்டு பிரிவாக பிரியுது. அதில் திகம்பரர், ஸ்வேதம்பரர் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரியுது. சரிங்களா? திகம்பரர், அதாவது திகம்பரரை தலைமை தாங்கினவர், இது வந்து ஒரு குழுவாக இருப்பாங்க. திகம்பரர் குழுவை தலைமை தாங்கினவர் பத்ரபாகு. ஸ்வேதம்பரர் குழுவை தலைமை தாங்கினவர் ஸ்தூலபாகு. இந்த ஸ்தூலபாகு யாருங்கிறது தெரியுதா? முதல் மாநாட்டை நடைபெற்று முதல் மாநாட்டில் நடைபெற்று தலைமை தாங்கினவரும் ஸ்தூலபாகு தான். இவர் ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறவரோட தலைவர். சரிங்களா? இப்போ திகம்பரர், திகம்பரர் அப்படின்னா ஆடை அணியாதவர், வச்சி இல்லை. இது தென்னிந்தியா சைடில் நடைபெற்றிருக்கும். சரிங்களா? அதே ஸ்தூலபாகு, அதாவது ஸ்வேதம்பரரை ஸ்தூலபாகு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறது ஆடை அணிந்தவர், பச்சு உண்டு, வட இந்தியா. சரிங்களா? இப்போ இதை மட்டும் ஷார்ட்கட் பார்க்கலாமா? அதாவது சமணத்தில் ரெண்டு பிரிவாக இருக்குது, திகம்பரர், ஸ்வேதம்பரர். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? திகம்பரர், இதில் தீ தீ வந்து திட்டுறது. சரிங்களா? திகம்பரர் நம்ம திட்ட போகிறோம், ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறது நார்மலாக இருக்க போகுது. சரிங்களா? அதாவது திகம்பரர் அப்படின்னா என்னன்னா ஆடை அணியாதவர். ஆடை அணியலை அப்படின்னா நம்ம திட்ட தான் போகிறோம். சரிங்களா? அதாவது திகம்பரர் அப்படிங்கிற குழுவில் ஆடை அணியாதவர் தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை நம்ம திட்ட போகிறோம். இதுதான் திகம்பரர் குழு. சரிங்களா? திகம்பரர் குழுவை தலைமை தாங்கினவர் யாருன்னா பத்திரபாகு. பத்திரமா இருக்கணும். ஆடை அணியலை அப்படின்னா பத்திரமா இருக்கணும். இப்போ நம்ம உள்ள நாட்டில் ஆடை அணிஞ்சாலுமே பத்திரமா இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறோம். சரிங்களா? அப்படிங்கிறப்ப ஆடை அணியலை அப்படின்னா கண்டிப்பாக பத்திரமா இருக்கணும். சரிங்களா? அப்போ திகம்பரர் அப்படின்னா ஆடை அணியாதவர், இதை தலைமை தாங்கினவர் பத்திரபாகு. சரிங்களா? ஆடை அணியலைன்னா திட்ட தான் செய்வாங்க, திட்டினா பத்திரமா தான் நம்ம இருக்கணும். சரிங்களா? அதே ஸ்வேதம்பரர் அப்படின்னா நம்ம நார்மலாக, சரிங்களா, ஆடை அணிஞ்சிருப்பாங்க, பச்சை இருக்கும். சரிங்களா? இதை நம்ம முடிச்சுக்கலாம்.
சமண சமயத்தின் திரிரத்தினம். திரிரத்தினம் அப்படிங்கிறது மூன்று வகைப்படும். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னா நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். சரிங்களா? அதே சமண சமயத்தில் ஒரு ஐந்து முக்கிய கொள்கைகள் இருக்குது. இது ஐந்து முக்கிய கொள்கைகள் சமணத்தில் எப்படி அப்படின்னா அஹிம்சை, அல்தேயம், சத்தியம், அபகிரிகம், பிரம்மச்சாரியம். அஹிம்சை அப்படின்னா அமைதியாக இருக்கணும். அல்தேயம் அப்படின்னா திருடக்கூடாது. சரிங்களா? சத்தியம் அப்படின்னா உண்மையை மட்டும்தான் பேசணும், பொய் பேசக்கூடாது. அபகிரிகம் அப்படின்னா அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கக்கூடாது. சரிங்களா? பிரம்மச்சரியம் அப்படின்னா பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த சமண சமயம் இருந்ததுக்கான சான்று எங்கெல்லாம் கிடைச்சிது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மதுரையில், நம்ம மதுரையில் கீழே குயில்குடி அப்படிங்கிற இடத்துல சமணர் சிலை அப்படிங்கிறது எடுத்தாங்க. சரிங்களா? அதே மதுரையில் கலிங்கமலை அரிட்டாப்பட்டியில் சமணர் படுக்கை அப்படிங்கிறது கிடைச்சிது. சரிங்களா? சிலப்பதிகாரத்துலேயும் மணிமேகலையும் நம்ம சமண சமயம் இருந்ததுக்கான ஒரு சான்றாக இருக்குது. சரிங்களா? சிலப்பதிகாரத்தில் கவுந்தியடி பெண் அப்படிங்கிறதுலையும் மணிமேகலை அப்படிங்கிறதுல அறவோர் பள்ளி என்பது, அறவோர் பள்ளி அப்படின்னு சொல்கிறது சமண துறவி வாழ்ந்த இடத்தை தான் அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ சமண சமயத்தோட சான்று எங்கன்னா மதுரையில் ரெண்டு இடத்துல பார்க்குறோம், சிலப்பதிகார மணிமேகலையிலையும் பார்க்குறோம். சரி, இதோட சமண சமயம் முடியுது. சமண சமயத்தில் நம்ம மகாவீரர் வந்து எப்போ இறக்குறார் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு வயசில் இறக்குறாங்க. சரிங்களா? எங்கே இறக்குறாங்க அப்படின்னா பீகாரில் பவாபுரி. சரிங்களா? இவர் இப்போ இவர் கூட பிறந்த இடம் நம்ம எங்கே பார்த்தோம்? பீகார்லேயே வைசாலி குந்த கிராமம். சரிங்களா? இங்கே வந்து பிறக்கிறாரு. ஆனால் இவர் இறந்தது பீகாரில் பவாபுரியில் இறக்குறாங்க. சமண சமயத்தை தொடர்ந்து நம்ம அடுத்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பௌத்த சமயம். பௌத்த சமயம் என்ற புத்த சமயம். சரிங்களா? இந்த புத்த சமயத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம புத்தர். அங்கே நம்ம சமண சமயத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர். இங்கே புத்த சமயத்தை தோற்றுவித்தவர் ஹம் கௌதம புத்தர். இவரோட இயற்பெயர் சித்தார்த்தர். சரிங்களா? இவர் புத்தர் வந்து நம்ம ஆசியாவின் ஜோதி அப்படின்னு போற்றுவோம். சரிங்களா? புத்தர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா நேபாளத்தில் லும்பினி தோற்றம் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருப்பாங்க. இவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தோம்னா சுத்தோனா மாயாதேவி. புத்த சமயத்தில் ஒரு மூன்று கூடைகள், அதை திரிபீடகம் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? இந்த திரிபீடகம் மூன்று கூடைகள் என்னன்னா சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம். சுத்த பீடகம் அப்படிங்கிறது போதனைகள் மற்றும் உரைகள் அடங்கியது. சரிங்களா? வினய பீடகம் அப்படிங்கிறது துறவிகளுக்கான விதி என்ற நடைமுறை. அதே அபிதம்ம பீடகம் அப்படிங்கிறது அறநெறித்துவம் மற்றும் சமய பெருவுரைகள். சரிங்களா? இப்படின்னு மூன்று பீடகம் உண்டு. அது மூன்று கூடைகள் அப்படின்னு அழைப்போம்.
இந்த மூன்று பீடமுமே பாலி மொழியிலே இருக்கும். இப்போ புத்தர் வந்து எத்தனை வயசில் துறவரம் மேற்கொண்டார் அப்படின்னா இருபத்தி ஒம்பது வயசில் துறவரம் மேற்கொண்டிருப்பார். அதே நம்ம சமண சமயத்தில் மகாவீரர் எத்தனை வயசில் பார்த்தோம்? முப்பது வயசில். சரிங்களா? இவர் வந்து எத்தனை வருஷம் தவம் புரிஞ்சிருக்காரு? ஆறு வருஷம் தவம் புரிஞ்சிருப்பார். கயா மரத்தடியில். இது இம்பார்ட்டன்ட். சரிங்களா? எங்கே தவம் புரிஞ்சிருப்பார்? கயா மரத்தடியில் ஆறு வருஷம் தவம் புரிஞ்சிருப்பார். ஆனால் இதே நம்ம மகாவீரர் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டரை வருஷம் தவம் புரிஞ்சிருப்பார். சரிங்களா? ரெண்டு பேருமே இளவரசர் பதவியிலிருந்து விலகி தான் வந்திருப்பாங்க. இவர் முப்பது வயசில் விலகி பன்னெண்டு ஆண்டுகள் தவம் புரிஞ்சு கைவல்ய நிலை அடைவார். இவர் நம்ம புத்தர் வந்து இருபத்தொம்போது வயசில் துறவரம் மேற்கொண்டு கயா மரத்தடியில் ஆறு வருஷம் தவம் புரிஞ்சு கைவல்ய நிலையை அடைவார். சரிங்களா? இப்போ புத்த கொள்கைகள் அப்படிங்கிறது எட்டு. சரிங்களா? அந்த புத்த கொள்கைகள் எட்டு என்னென்ன அப்படின்னா நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நற்செயல், நல்வாழ்க்கை, நல்முயற்சி, நல்லறிவு, நல் தியானம். சரிங்களா? இப்படின்னு எட்டு கொள்கைகள் புத்த கொள்கைகள் இருக்குது. இப்போ நம்ம இதை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதே சமண சமயத்தில் ரெண்டு பிரிவு இருந்துச்சு. அதே மாதிரி புத்த சமயத்தில் எத்தனை பிரிவு இருக்குது, எத்தனை மாநாடு நடைபெற்று அதில் தலைமை தாங்கினவர் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட புத்த சமயமும் முடியுது. சரிங்களா? புத்த சமய மாநாடு புத்த சமய மாநாடு புத்த சமய மாநாடு மொத்தம் எத்தனை நடைபெற்றது அப்படின்னா நான்கு மாநாடு நடைபெற்றிருக்கும். சரிங்களா? இதில் முதலாவது மாநாடு எங்கே எங்கே நடந்துச்சுன்னா ராஜகிருகத்தில் நடத்தியவர் அஜாத சத்ரு. எந்த வருஷத்தில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா கிமு நானூற்றி எண்பத்தி மூணு. அதே இரண்டாவது மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா வைசாலியில் கால அசோகா அப்படிங்கிற ஒரு தலைமையில் கிமு முந்நூற்றி எண்பத்தி மூணில் நட நடந்திருக்கும். சரிங்களா? அதே மூன்றாவது மாநாடு பாடலிபுத்திரத்தில் அசோகர் அப்படிங்கிறவரோட தலைமையில் கிமு முந்நூற்றி எண்பத்தி மூணில் நடைபெற்றிருக்கும். அதே நான்காவது மாநாடு காஷ்மீரில் குப்தல்வனம் அப்படிங்கிற இடத்துல கனிஷ்கர் தலைமையில் கிபி நூறில் நடந்திருக்கும். சரிங்களா? இந்த நான்கு மாநாடு தான் நடந்ததா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இந்த நான்கு இது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அண்ட் நம்மளுக்கு அஞ்சாவதும் ஆறாவது மாநாடும் நடைபெற்றிருக்கும். அது எங்கே அப்படின்னா கன்னோசியில் ஹர்சர் அப்படிங்கிறவர் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாநாடு யார் நடத்துனாங்க, எங்கே நடந்துச்சு, இதுதான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட். சரிங்களா? மொத்தம் நான்கு மாநாடு. இதில் யாரெல்லாம் நடத்துனாங்க, எந்த மாநாடை யார் நடத்துனாங்க, எங்கே நடைபெற்றது, இதுக்கு இப்போ எங்கே நடைபெற்றது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்கட் மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? அதாவது நான்கு நாள் நான்கு மாநாடு நடக்குது. ஃபஸ்ட்டு முதல் மாநாடு ராஜகிரகம், இரண்டாவது மாநாடு வைசாலி, மூன்றாவது மாநாடு பாடலிபுத்திரம், நான்காவது மாநாடு காஷ்மீர். சரிங்களா? இதுக்கு நம்ம ஷார்ட்கட் என்ன போட போகிறோம் அப்படின்னா ராஜா கையை வச்சா. சரிங்களா?
பாட்டி போனதில்லை. எங்கே போனதில்லை? எங்கே போனதில்லை? காஷ்மீர் போனதில்லை. சரிங்களா? ராஜா கையை வச்சா, ராஜா ராஜகிருகம் கையை வச்சா, வச்சா அப்படிங்கிறது வைசாலி. சரிங்களா? பாட்டி போனதில்லை, பாட்டி பாடலிபுத்திரம் போனதில்லை. எங்கே போனதில்லை? காஷ்மீருக்கு போனதில்லை. ராஜா கையை வச்சா பாட்டி போனதில்லை. எங்கே போனதில்லை? காஷ்மீர் போனதில்லை. சரிங்களா? ராஜகிருகம், வைசாலி, பாடலிபுத்திரம், காஷ்மீர். சரிங்களா? இதை நடத்தினவர் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அஜாத சத்ரு முதல் மாநாடு நடத்திச்சிருப்பார். இரண்டாவது கால அசோகா, மூன்றாவது அதே இதில் அசோகான்னு வர்றதை நம்ம மூன்றாவது அசோகர்னு போட போகிறோம். சரிங்களா? நான்காவது மாநாடு கனிஷ்கர். இதுக்கு நம்ம ஆண்டு எப்படி பார்க்கலாம்னா, ஃபஸ்ட்டு முதல் மாநாடு நானூற்றி எண்பத்தி மூணு, இதிலிருந்து கரெக்டாக ஒரு நூறு ஆண்டை கழித்தோம் அப்படின்னா இரண்டாவது மாநாடு முந்நூற்றி எண்பத்தி மூணு. அதாவது முந்நூற்றி எண்பத்தி மூணு ரெண்டாவது மாநாடு அசோகா அப்படிங்கிறத நடைபெற்றதுனால முந்நூற்றி எண்பத்தி மூணு. அதே நம்ம அசோகர் அப்படின்னு ஒரு இடத்துல தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப அதுவும் முந்நூற்றி எண்பத்தி மூணு தான் நடைபெற்றது. சரிங்களா? நான்காவது மாநாடு கிபி நூறு. சரிங்களா? இப்போ இந்த நான்காவது மாநாட்டில் தான் இந்த புத்த சமயம் ரெண்டு பிரிவாக பிரியுது. சரிங்களா? இப்போ நம்ம மகாவீரரை பற்றி சமண சமயத்தில் பார்க்கும்போது முதல் மாநாட்டில் ஸ்தூலபாகு அப்படிங்கிற தலைமையை தாங்கினவர்களால் ரெண்டு பிரிவாக பிரியும். என்ன பிரிவுலாம் பிரியும்? ஸ்வேதம்பரர், திகம்பரர். சரிங்களா? திகம்பரர் அப்படின்னா ஆடை அணியாதவங்க, ஸோ அவங்கள நம்ம திட்ட போகிறோம். ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறவங்க ஆடை அணிந்தவர். சரிங்களா? எப்போவுமே கம்பேர் பண்ணி படிங்க, அப்போ தான் நம்ம மைண்டில் இருக்கும். சரிங்களா? இந்த புத்த சமயத்தில் நான்காவது மாநாட்டில் ரெண்டு பிரிவாக பிரியுது. சரிங்களா? முதல் பிரிவு ஹீனாயனம், மகாயானம். சரிங்களா? ரெண்டு பிரிவாக ஹீனாயனமும் மகாயானமும் பிரியுது. இதில் ஹீனாயனம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும்னா ஒரு ஸ்டெப்பு கீழேன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? மகாயானம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டெப்பு மேலேன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹீனாயனத்தில் புத்தர் சிலை வழிபாடெல்லாம் கிடையாது, சடங்கு எதுவுமே கிடையாது. அதே இந்த மகாயானத்தில் எப்படின்னா புத்தர் சிலை வழிபாடு உண்டு, சடங்கும் உண்டு. சரிங்களா? இது சமஸ்கிருத மொழியில் மகாயானம், ஹீனாயனம் பிராகிருத மொழி. ஓகேவா? இப்போ இந்த புத்த மாநாடு நான்கு மாநாடு தான் மட்டும் நடந்துச்சா அப்படின்னா இல்லை, அஞ்சாவது மாநாடு ஆறாவது மாநாடு நடந்துருக்கும். இதை கண்ணோசிங்கிற இடத்துல கர்சர் அப்படிங்கிறவ தலைமை தாங்கியிருப்பாங்க. சரிங்களா? புத்த உறுப்பினர், புத்த உறுப்பினர் அப்படின்னா பிட்சுகள், சைத்தியம் அப்படின்னா பௌத்த கோவில். சரிங்களா? விகாரைகள் அப்படின்னா மடாலயங்கள். இந்த மடாலயங்கள் பற்றி நம்மளுக்கு என்ன குறிப்புனா, யுவான் சுவாங் வந்து அந்த மடாலயத்துக்கு வந்திருப்பாங்க. அதாவது அசோகரோட ஸ்தூபி நூறு அடியில் கட்டப்பட்டிருந்ததை கண்டு இருக்கதா யுவான் சுவாங்கோட குறிப்பில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸ்தூபி அப்படிங்கிறது புத்தரின் எச்சம் கட்டிடப்பட்ட கட்டிடம். சரிங்களா? இந்த புத்தரோட போதனைகள் எல்லாமே தம்மா அப்படின்னு அழைப்பாங்க.
சரிங்களா? இப்போ நம்ம சமண சமயம் பௌத்த சமயம் ரெண்டும் கம்பேர் பண்ணி படிச்சிட்டோம். இதில் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின், இதை மட்டும் நீங்கள் ஆன்சர் நமக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். சரிங்களா? முதல் கொஸ்டின், சமணம் என்றால் என்ன? சமணம் அப்படிங்கிறது தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது. இதுதான் நம்மளோட முதல் கொஸ்டின் ஆன்சர். சரிங்களா? செகண்ட் ஒன், சமணத்தை உருவாக்கி சமணத்தை உருவாக்கியவர் யார்? சரிங்களா? நம்ம முதல் கொஸ்டினோட ஆன்சர் பார்த்துட்டோம். அது தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது. சரிங்களா? இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, இதை நம்ம நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் சொல்லலை. சரிங்களா? இப்போ செகண்ட் ஒன் வந்து சமணத்தை உருவாக்கியவர் யார்? தேர்ட் ஒன், புத்தரின் கொள்கைகள் எத்தனை? ஃபோர்த் ஒன், புத்த சமய நான்காவது மாநாடு நடத்தியவர் யார்? சரிங்களா? ஐந்தாவது ஒன், உலக அளவில் பரவிய மதம் எது? சரிங்களா? இந்த அஞ்சு கொஸ்டினுக்கும் நம்மளுக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். Okay student, thank you all. History பற்றி அடுத்தடுத்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த டாபிக் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகத பேரரசு அண்ட் மௌரியர். சரிங்களா?